மரியக்குரிய மாண்புமிகு பெருமாக்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிமான் உனக்கு தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி மாண்புமிகு டிவி பத்திரிகை மற்றும் அனைத்து ஊடக உணர்வுகளுக்கும் என்னுடைய பணிவான் உனக்கு தெரிவிச்சுக்கிறேன் நன்றி டைட்டில் இந்த மாண்புமிகு அப்படிங்கிறது வந்து இந்த நேரத்தில் அது தேர்தல் வர நேரத்தில் இந்த டைட்டில் எல்லோரும் எல்லாரும் யூஸ் பண்ணப்பட ஸோ மேலே இருக்கக்கூடிய இந்த மாண்புமிகு பறை திரைப்படத்தினுடைய அனைத்து டைரக்டர் உள்பட சுகுமார் கொண்டு அனைத்து டெக்னீஷியன்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை அட்வான்ஸாக நான் தெரிவிச்சுக்கிறேன் இது இது நம்ம மட்டும் இங்கே இருந்து கேட்கல யாரோ ஒருத்தர் பேசும்போது சொன்னாங்க பிரான்ஸில் பவானின்னு யாரோ கேட்டுக்கிட்டு இருக்காங்க பவானி மட்டும் கேட்டுருக்க மாட்டேங்குது நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க பிரான்ஸ் இருக்கிறவங்க அவனுக்கும் சேர்த்து வணக்கத்தை சொல்லிடலாம் அவனுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்கும்

ஆனால் என்னென்ன எதையுமே வந்து ப்ரிப்பேர் இல்லை எல்லாம் மனசில் இருக்கிறது அப்படியே எதார்த்தமும் அவர் என்ன பார்த்தாரு என்ன கேட்டார் அதை அப்படியே கூட்டிட்டார் அவர் தேனி சார் கிட்ட சொல்லி அவரே சொல்லிட்டார் சொல்லிட்டாருக்கிறோம் எங்கள் அப்பாவோட பைக் பிடிக்கும்போது அப்புறம் எனக்கு அதெல்லாம் வராமல் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக பிரமா பேசினார் இன்னொன்று தேனி சீர்த்தர் தேவா அவருக்கு உலவுகரமாக சப்வீஸ் முரலிவங்களாம் இருக்காங்க அதே நேரத்தில் அவர் இப்போவே தேசிய விருது வாங்கி அவர்களுக்கு அவ்வளோ பெரிய பேர் வந்து ஒரு மரியாதை வாங்கிடுறேன் அப்போ அது நிறைவுங்கிறது என்ன பையன் வந்து அளவுக்கு நமக்கு வந்து மரியாதையை வாங்கி கொடுக்குறான் அப்படிங்கிறது தானே நிறைவு அதனால அவருக்கு அவங்களுக்கு அப்புறம் இன்னொருத்தரப்பு முக்கியமானவர் நான் இப்போ தான் ஏன்னா சொல்லிகிட்டு இருப்பாங்க அடிக்கடி இப்போ சினிமா ரொம்ப சந்திச்சுருக்கான்னு சொல்லிட்டு இப்போ சிறுத்தை கூட சொல்லிட்டு இருந்தார் இருந்தேன் தோல் திரும்ப அவங்க சார் ஐயா அவர்களை வந்து அடிக்கடி நானே அடிக்கடி ஃபங்க்ஷனில் பார்த்துட்டே இருக்கேன் நிறைய சினிமா அப்படின்னு சொல்லிட்டேன் ஸோ இந்த டைட்டிலுக்கு தகுந்த மாதிரி யார் வந்திருக்காங்கன்னு இல்லையோ அவர் வந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து அது ரொம்ப கிடைக்கும் அவங்க ரெண்டு பேரும் பேசும்போதும் தேசிய விருது வாங்க அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது அந்த இதை பற்றி சிறப்பு அவங்க பேசினாங்க அது முழுசாமி மனம் விட்டு நிறைய பேசினாரு இன்னொருத்தர் வந்து பேசிட்டு போன எழில் அவர் பேசிட்டு போனார் அவர் பேசும்போது தான் அவர் கொஞ்சம் ஒரு சின்ன டிப்ரெஷன் மூடில் எங்களை வந்து இது வந்து கூப்பிட்டா மா சாவு கடிகிறதுக்காக கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு சின்ன ஃபீல் சொன்னார் அது ஆக்சுவலாக அப்படி அல்ல என்ன எனக்கு தெரிஞ்சு இந்த பறை இசை அப்படிங்கிறது வந்து நான் சின்ன வயசில் வந்து இந்த மாரியம்மன் கோயிலில் வருஷ வருஷம் திருவிழா கொண்டாடுவாங்க அதில் வந்து அந்த ஏழு நாள் நோம்பி சாட்டுறது பதினாலு நாள் வந்து நோம்பி சாட்டுறதுன்னா அந்த கம்ப நடு நட்டு அதுக்கப்புறம் அந்த நெருப்பு இதெல்லாம் வச்சு இதெல்லாம் பண்ணி ஒரு ஏழு நாள் பதினாறு நாள்னு சொல்லி இது பண்ணுவாங்க அப்போ மெயினாக வந்து அந்த கம்பத்தை சுற்றி தினம் வந்து அடிக்கிறது இந்த பறவை அடிச்சுட்டு ஆடுறது தான் நான் வந்து சின்ன வயசுல இருக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இது போய் ஆடுவேன் ஆடிட்டு வீட்டில் அடிவாங்குவேன் என்னென்னா இதெல்லாம் நம்ம செய்கிற வேலை ஏடா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க அப்ப அந்த காலத்துல அதெல்லாம் வந்து இது நம்ம செய்யற வேலை இல்லைன்னாக்கான இப்ப எல்லாமே மாறிடுச்சு ஏன்னா அதுல அடி அது விளையாடும் போது ரொம்ப எனக்கு காமெடியா அழிச்சு வச்சு அவங்க அதை பறையடிக்கும் போது ஆடிட்டு இருப்போம் அப்ப சில பேர் வந்து அவன் ஆட ஆட ஒன்னா அப்படிமா உடனே அவர் அடிச்சிருப்பாரு ரெண்டாம் நடி கூட அப்படிமா அப்புறம் நாங்களும் ஆடிக்கிட்டே இருப்போம் இவன் பாட்டு மூணாம் நடிமா அவன் மாத்தி மாத்தி அடிப்பான் இவன் போர்டர் ஸ்டெப் ஒரே ஸ்டெப் அந்த சோழன் மட்டும் ஒன்னா அடி போடு ரெண்டா நடி போடு மூணா நடி போடு அப்படின்னு இருப்பான் நான் இதை ரசிச்சுக்கிட்டு இருப்பேன் இவன் என்ன தெரியும்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவங்க நான் மாத்தி மாத்தி அவங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா இவன் போர்டர் ஸ்டெப் ஒரே ஸ்டெப்பா போட்டுக்கிட்டு இருப்பான் அப்படி கோவில்ல வந்து அந்த திருவிழாவில் வருஷம் வருஷம் வந்து அந்த பதினஞ்சு நாள் பதினாலு நாள் சாட்டு ஏழு நாள் அது வந்து அவ்வளவு கோலாகலமா இருக்கும் அதனால இது சாமிக்காக அடிக்கிறது தான் அந்த பறை அப்படித்தான் நீங்க நினைக்கணும் சாவுக்காக அடிக்கிற பறையில் அதை ஏன் சாவுன்னு சொல்றாங்க அப்படியே ஆனா சாவுங்க போது பொதுவாக என்ன சொல்லுவோம் ஜென்ரலா சாமி கிட்ட போய் சேர்ந்தாரு சாமி கிட்ட போக போறாருன்னு சொல்லுவோம் தான் உங்களுக்கு வந்து சாவுன்னு நீங்க எடுத்துக்கூடாது சாமி கிட்ட போக போறாரு அதுக்காக அடிக்கிறாங்க அடிச்சு அனுப்புறாங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படித்தான் ஏன்னா எதுவுமே வந்து உலகத்துல வந்து சாதாரண சில விஷயங்கள் வந்து அதை அடிச்சிருந்தனால அது ஒரு குலம்னு சொல்லி வச்சிட்டாங்க இந்த பள்ளத்துல வந்து விவசாயம் பண்ணிருக்கும் போது அது ஒரு குளம்னு சொல்லிவிட்டாங்க இதெல்லாம் வந்து ஆக்சுவலா வந்து அப்படியெல்லாம் இல்லை ஆனா செய்யற தொழிலுக்காக வந்து அப்படி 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 அப்படியே ஒதுக்கி விட்டாங்க ஆனால் அவர்கள் வந்து எதுவுமே ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறது இல்லை அப்ப ரெண்டாவது எதையுமே நம்ம சாதாரணமாகவும் நினைச்சுக்க முடியாது இது வந்து இதுதானே அப்படின்னு சொன்னாங்க நான் இப்போ மீட்டிங்கில் ஓட்டுறேன் சொல்லிடுறேன் சிவாசியர் தவணை கணவகை படத்தில் வந்து ஒரு சீனிங் வரணும் சாமி கூட வரணும் அந்த பூசாரி வந்து மணி அடிச்சுட்டு தட்டு இது பண்ணிகிட்டு இருப்பான் சிவகாசர் உள்ளே வரணும் வந்துன்னு வாங்க வராதவங்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி கேட்கணும் அப்போ சிவாசி ரெடி ஆகிட்டாரு அவன் வந்துட்டு இருக்காங்க வாங்க வராதான் வந்துட்டேன் உங்கள் பேருக்கு அர்ச்சனை ஒன்றுவா அப்படின்னு சொல்லி கேளுங்க டைலாக் கரெக்டாக பார்த்துக்கோங்கன்னா எல்லாம் பார்த்தாங்க அவர் சிவாஜி என்ன கேட்டார் பாயி யார் பூசாரி வந்து பையன் டைலாக் பார்த்துட்டியா இல்லை செக் செக் நீ கரெக்டாக செக் பண்ணிட்டியா இல்லை செக் பண்ணிட்டேன அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை கேட்குறாரு இல்லை கரெக்டாக அப்படின்னு சொன்னா ஒன்றும் இல்லை அப்படி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வாங்க வராதான் வந்துட்டீங்க அர்ச்சனை ஒன்றுவா அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன் அப்போ சார்ட்டப்போ நான் கூப்பிட்டேன் மணி அடிச்சுட்டு இருக்கிறேன் அவர் உள்ள வர்றாரு மணி அடிச்சிருந்தோம் தட்டை வச்சு போட்டு வாங்க வர்றதே சொல்லணும் அப்படின்னு சொன்னேன் சரிங்கட்டாங்க சிவாஜி சார் வர்றாரு என்ன அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காரு என்ன இப்போ தடவை பாக்கிறாரு ஒரே ஒரு சின்ன டைரக்ட் தான் நான் பேச போறேன் இதுக்கே இவ்வளவு தடவை பார்க்கறாரு ஆ ரெடி அப்படின்னு அப்படின்னா ஆக்சன் உடனே அவன் மணி அடிச்சுட்டு தட்டை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வச்சுட்டு வாங்கன்னு சொல்லணும்

இல்லைன்னா அந்த பூசாயி நீ பாட்டில் அவனை கூப்பிட்டு வந்து டைலாக் இது வந்து கொடுத்தீங்க ஆக்ஷன் கொடுத்தேன் எப்படி அவன் செய்வான் அது மாதிரி ஒரு சாதாரண விஷயமான நம்ம நினைக்கலாம் ஆனா அந்த சாதாரண விஷயம் கூட அவனுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதே மாதிரி நான் சினிமாவுக்கு சென்னைக்கு வரும்போது ஒருத்தர் ஒரு அட்வைஸ் கூப்பிட்டு ஆரம்பிச்சாரு என்னன்னா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ பசி பட்டினி எது வந்தாலும் என்ன வேணாலும் பண்ணு ஆனால் தயவுசெய்து இந்த ஹோட்டலில் வந்து சர்வர் வேலைக்கு மட்டு போயிடாத அப்படின்னா என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்ல இல்லை தயவுசெய்து நல்லா மனசு தெரிஞ்சுக்கோ என்ன கஷ்டம் வந்தாலும் ஹோட்டலில் சர்வர் வேலைக்கு போட்டு போய் சேர்ந்துறாதே அப்படின் அப்புறம் எனக்கு புரியல என்ன ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின் சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து எங்கேயோ தமிழ்நாட்டை சுற்றி அதுக்கப்புறம் ஆந்திராடி சுற்றி பசி பொறுக்க முடியாமல் ஒரு நாள் வேறு வழியே இல்லாமல் ஒரு ஹோட்டலில் போய் அப்படியே மெல்ல அப்படி ஒரு வணக்கம் போட்டு என்னென்னு இந்த சர்வர் வேலை பசி நீ நீ விழுந்தால் மயக்கம் போட்டு விழுந்துற போகிறான் உழுதுறதுக்குள்ளே போய் வேலை கேட்டுக்கிட்டு வேலை சேர்ந்து எதாவது சாப்பிடுவோங்க அப்படின்னு சொன்னேன் உடனே அவர் எப்படி மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்தார் நம்ம அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒன்றும் இல்லையா நம்ம சினிமா இருக்குது அதையும் மனசில் வச்சுட்டு பேண்ட் செர்ட்லாம் நீட்டாக போட்டுக்கிட்டு இருக்கிறோம் அவர் அப்படியே சர்வர் என்னை பார்த்தாரு சர்வர் சர்வர்கள் வந்துருக்கானே போய் முதல்ல சாப்பிடு அப்புறம் வேலை பார்க்கலாம் அப்படின்னு அப்புறம் அப்பா அப்படின்ட்டு போய் சாப்பிட்டா சாப்பிட்டு வந்த உடனே அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரெண்டு ரூபா கையில் கொடுத்தாரு இது வச்சுக்கிட்டு எந்த ஊருக்கு போயி எந்த ஊர்லேருந்து வந்த எப்படியாவது உங்களுக்கு பணம் சொல்லி ஏதாவது ஒரு லெட்டரு தந்தி தந்தி கொடுத்து பணத்தை வாங்கிட்டு ஊருக்கு போய் சேரு இல்லை சார் நான் வேலை பார்க்குறேன் ஏன்னா எனக்கு திரும்பி போறதுக்கு பெரிய அவமானமா இருக்கு சினிமாவுக்கு வேற வேண்டு வந்துட்டு கடைசியில் எங்கேயோ சுற்றிட்டு இருக்கேன் எப்படி திரும்பி போறது ஒரே அவமானமா இருக்குன்னு இல்லை இல்லை நான் வேலை பாக்குறேன் அப்படின்னு அப்படி சிரிச்சுக்கிட்டு இல்லை தம்பி நீ போக போனாரு அப்புறம் இல்லைங்க நான் வேலை பார்க்குறேன் அப்பா அவர் சொன்னாரு இப்ப நான் என்ன சொல்றேன்னு நல்லா புரிஞ்சுப்பேன் இங்க எத்தனை டேபிள் இருக்கு அப்படின்னா இந்த ரோடு மட்டும் சொல்லு அந்த ரோடு இந்த ரோடு மட்டும் சொல்லு எத்தனை டேபிள் இருக்கும் அதை பார்த்து ஒரு நாலு அஞ்சு டேபிள் இருக்கு நான் ஒரு டேபிள் எத்தனை சேர் போட்டிருக்கு நாலு சேர் போட்டிருக்குண்ண சரி இந்த நாலு சேரு நாலு பேர் டேபிள் இருக்கு நாலு பேர் ஒரே மாதிரி அளவு மாட்டாங்க எவ்வளோ ரெண்டு பேர் வந்து உட்காருவோம் அப்புறம் இன்னொரு ரெண்டு பேர் வந்து உட்காருவோம் அப்புறம் ஒருத்தர் வருவோம் அப்புறம் மூணு பேர் சேர்ந்த மாதிரி வருவாங்க இப்படி நாலு சேருக்கு நாலு டேபிளுக்கு வந்து நாலு நாலு பேர் வந்து ஒரு பதினாறு பேர் வந்து உட்காருவான் ஒருத்த வந்தோன்னையுமே வந்து அவன் இட்லிம்மா இன்னொருத்த வந்து வெளியே ஒரு காஃபிம்மா இன்னொருத்த தோசை பூரி அப்படிம்மா இன்னொருத்த எப்படிம்மா இந்த பதினாறு பேர்த்து பத்து விதமாக சொல்லுவாங்க இப்போ நீ வந்து ஆர்டர் எடுத்துட்டு இவன் காஃபி டீ இட்லி மட்டும் தான் சொல்லியிருப்பான் அவனுக்கு வந்து நீ தோசை மில் போட்டால் அவன் சட்டைக்கு வருவான் ஏட்டா நான் என்னடா ஒண்ணுதான் சாப்பிட்டு இதுக்கு போய் இப்படி மில் போட்டிருக்கான் அல்லது மொத்தமா ரோஸ்ட் வீஸ்ட் பூரியெல்லாம் எல்லாம் சாப்பிட்டவங்க போய் காஃபி பில்லு நீ போட்டேன்னு நினைச்சுவா எனக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இது நீ நினைக்கிற மாதிரி சாதாரண கிடையாது தம்பி இது வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டு எத்தனை டேபிள்ல யார் யார் பண்ற அடையாளம் பார்த்துக்கிட்டு கரெக்டாக அவன் கொடுத்து கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அதனால இது சாதாரண விஷயம் இல்லை அப்பதான் மட்டும் நடிச்சு இருந்தது அதாவது எந்த வேலைக்கு போக கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த வேலைக்கு நான் லாய்க்கில் அப்படிங்கறத எவ்வளவு கஷ்டம் இருக்குது அப்படிங்கறத அப்புறம் ஊர்ல இருந்து அவர்கிட்ட கேட்டேன் என்னடா இப்படி வந்து சொல்லி அனுப்பிச்சாரு சர்வருக்கு போக கூடாதுன்னு சொன்னாரு அப்படின்னா அவர் ஒரு லாஜி கூட சொன்னாரு என்னன்னா இங்கிருந்து சினிமாக்காக வந்து முயற்சி பண்ணும்போது எவ்வளோ கஷ்டம் பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் காலையில் பார்த்தீங்களோ போடலான்ட்டு தோணும் இந்த சர்வர் வேலை கிடைச்சிருச்சுன்னா இடம் ஃப்ரீ கிடைச்சிருது சாப்பாடு ஃப்ரீயா கிடைச்சிருது அவ்வளவுதான் நல்லா சாப்பிடுவோம் நல்லா தூங்குவோம் எங்கே போய் சான்ஸ் தரது நீ அதுலேயே செட்டில் ஆகிருந்த அதனால தானே அவங்க அதுக்கு போவேண்டு சொன்னேன் இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் வந்து லைஃப்ல கற்றுக்கிட்ட பாடங்கள் அப்படிங்கிறது வந்து நிறைய விஷயங்கள் நிறைய பாடங்கள் வந்து கற்றுக்கிட்டேன் இப்போ அவங்க இந்த பறையை பற்றிலாம் சொல்லும் போது வந்து அது இந்த பொண்ணு ரொம்ப அழகாக போயிடுச்சு பறையினா என்ன அது அப்படிங்கிறத ஏன்னா பொதுவாகவே எங்கள் தமிழ் பேசுகிறதே தயாராக தான் நிறைய பேர் வந்தால் தமிழ் சுத்தமாக பேசி அதோட பறையை பற்றி கரெக்டாக பேசாமே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ப்ரிப்பேர் ஆகி வந்து அழகாக பேசுங்க அது ரொம்ப பிடிச்சிருந்தது ஆலின்னு அவர் சொமாரி அவர் கொஞ்சம் தலைமறை டான்ஸ் இருந்த ஆடி அங்கே அடைய மிஸ் பண்ணி இங்கே வந்த ஆடி அதையும் வந்து அவர் கரெக்டாக மென்ஷன் பண்ணி பண்ணார் இந்த படத்துக்கு வந்து இந்த பறையை பேஸ் பண்ணி கொண்டது ஏன்னா ஆதித்தமனனுடைய முதல் இசைக்கருவி அப்படிங்கிறது இசை இசைக்கருவிங்கிறது இந்த பறை அப்படிங்கிறது ஸோ அதுக்கு வந்து மாண்பு மிகுன்னு அவர் பேசும்போது கூட அந்த மாண்பு மிகுன்னு சொல்லி வச்சது வந்து ரொம்ப அழகாக வந்து அவர் சொல்லி சொன்னார் அந்த டைட்டில் ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சொன்னார் ஸோ அதனால் இந்த படத்தில் வந்து இந்த இதை வந்து ரொம்ப நான் மனசுட்டு எனக்கு பாராட்டணும்னு நினச்சது ரொம்ப ஃபீல் பண்ணி இது பண்ணது வந்து என்னன்னா ஃபாரினுக்கு போகும்போது எதுக்கு போகிறோம் இங்கிருந்து கை நிறைய நாளுக்காக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற தான் இங்கிருந்து ஃபாரின் போகிறோம் சரி போனோம்னா இங்கிருந்து எல்லா எல்லாம் விட்டு போட்டு போய் அங்கே போய் ராத்திரி முதலும் எதா நாளுக்காக சம்பாதிச்சோம் நம்ம உட்காந்து உங்களுக்கு அனுப்பிச்சோம் அப்படின்னு சொல்லி நினைக்கணும் ஃப்ரான்ஸில் போய் உட்காந்துக்கிட்டு அங்கே சம்பாதிக்கிறோமோ இல்லையா அங்க நம்மளுடைய கலாச்சாரம் என்ன தமிழ் என்ன அது என்ன கண்பாடு என்ன அப்படின்னு இதை நினைச்சுக்கிட்டு அந்த சுபாவும் அந்த சந்திர ராமாவும் சுரேஷராம் இவங்க கதை எழுதியிருக்காங்க தமிழ் பண்பாட்டோடு ஒரு கதை எழுதி அதுவும் கூட கமர்சியலாக இல்லை தமிழ் பண்பாட்டோடு இதை நினைச்சி ஒரு கதை எழுதி அந்த கதையை வந்து நம்ம சுகுமார்கிட்ட வந்து சொல்லி அதை படமா எடுத்திருக்காங்க போது அவங்களுக்கு எந்தனோ ஒரு தமிழ் பற்று இருந்தால்

எல்லாரும் கொஞ்சம் மைண்டுக்கு ஒரு டிப்ரெஷனாக இருந்தது அப்படின்னு சொன்னால் உடனே அந்த டிவி ஆன் பண்ணி அவருடைய பட்டிமன்றம் பாட்டுகள் இதெல்லாம் கேட்குறது அப்படின்னு சொன்னால் அவர் ஒருத்தர் பேசும் ரொம்ப அழகாக சொன்னார் பழைய பாட்டு உயிர் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து அவர்லாம் வந்து எனக்கு வாத்தியர்கள் ரொம்ப பிடிக்கும் அதே மாதிரி தான் வந்து அந்த பட்டிமன்றங்களில் அவங்க பேசும்போது நான் இன்னும் நிறைய கற்றுக்கிட்டே இருக்கேன் அவங்களாம் என்ன ஒவ்வொரு நாளும் என்ன பேசுறாங்க புதுசு புதுசாக என்ன இருக்கு அப்படின்னு கற்றுக்கிட்டு இருக்கேன் இந்த படத்தினுடைய கதை வந்து கேட்கும்போது அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது என்னன்னா எதுக்கு அவர்கள் வந்து இதுக்கு கரெக்டான இதுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன் என்ன இந்த கதையை வந்து டைலாக்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள் சொல்ல சொல்ல தான் என்ன குழந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் என் மனசு அதுமாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் வரும் அப்புறம் இன்னொருத்த ரொம்ப டீகிரேட் பண்ணி பேசுவாங்க நான் ஆயிரம் பேத்திலே நீ வந்து இருக்கிறது அப்படிங்கிறதுலாம் டீக்ரேட் இது வந்து இது ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம் இந்த ஆணவ கொலை அப்படிங்கிறது இருக்க இந்த ஜாதி இது எது பார்க்குறது எனக்கு தெரிஞ்சுத்தன வருஷத்தில் அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் கூட எனக்கு நடந்துச்சுன்ட்டு இன்னும் எனக்கு மனசுல புதுமையா பதிஞ்சிடு என்னன்னா எங்க ஊர்ல வந்து ஒரு பொண்ணு அது வந்து தெரிஞ்சோ தெரியாம ஏதோ ஒரு லவ் ஆகி போச்சு அது கொஞ்சம் கேஷ்க்கு வந்து கம்மியான ஒரு பையனோட ஏதோ ஒரு கனெக்ஷன் ஆகிப்போச்சு இது இந்த வீட்டில் தெரிஞ்சு போச்சு இவங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க அவங்க தெரிஞ்ச உடனே விஷயம் தெரிஞ்சுடனே ஒரு நாள் நைட்டு அந்த பொண்ணு வந்து வா உட்கார வச்சுட்டு உட்கார வைக்கிறாங்க பால் காய்ச்சி கொண்டு கொடுக்குறாங்க அப்பா அம்மா அந்த பொண்ணு அந்த பொண்ணோட சின்ன பையன் ஒருத்தருக்கான் தம்பி வைக்கிறாங்க வச்சுட்டு ஒரு நாலு டம்ளர் எடுத்து வைக்கிறாங்க எடுத்து வச்சிட்டு அந்த பால் பக்கத்தில் இன்னொன்று பிரிக்கிறாங்க பிரித்து பாயசம் பாட்டு பாயசம் பவுட்ரு அந்த விஷத்தை எடுத்து வச்சுட்டு அந்த அப்பா சொல்கிறாரு எங்களுக்கு கௌரவம் முக்கியம் நீ இப்படி போய் தப்பு பண்ணிட்டேன் இது வந்து எங்கள் எல்லாத்துக்குமே இதை தாக்கவே முடியாது ஒன்று நீ வந்து அந்த பவுடரை பார்ல போட்டு குடிச்சிட்டு பிரசாங்க போய் கோயிலில் போய் பாடு இல்லை அப்படின்னு சொன்னோன்னா நாங்கள் மூணு பேரும் வந்து இதை பார்ல்கிட்ட கலந்து நான் குடிச்சிட்டு நாங்கள் போய் நீ எப்படி லைஃப் இருக்கணுமோ பண்ணிக்கோ அப்படின்னா அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க இதை தவிர்த்து வர வழியே இல்லை அப்படின்ட்டார அப்பா உனக்கு ரெண்டு நிமிஷம் டைம் தர்றேன் நீ குடிக்கிறிய நாங்கள் மூணு பேர் குடிக்கிறோமா அப்படின்னா அந்த பையன் எப்படி தம்பிக்கு அவங்களுக்கு எப்படி இருக்கு வச்சு பாருங்க அந்த சூழல் அந்த பொண்ணு பார்க்குற மூணு பேரும் குடிச்சிட்டு அவங்க விட இது நம்மளே குடிச்சிட்டு போயிடலாமேன்னு சத்தம் இல்லாமல் அதை எடுத்து பாலில் வந்து போட்டு அதை குடிச்சிட்டு சத்தம் கிளாமல் தம்பி மட்டும் பார்த்து முத்தம் கொடுத்துட்டு போய் கதவை சாத்திட்டு உள்ளே போயிருப்பாரு அடுத்த நாள் வந்து வைத்தோலியில் போயிடுச்சு அப்படின்னா அறுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு ஆனால் இந்த இன்சிடெண்ட் நான் கேட்டது இருந்து பார்த்தா எவ்வளோ கொடுமையான ஒரு சூழ்நிலை நடந்திருக்கு அந்த பொண்ணுக்கு இது அசன்டாயிரம் இன்சிடெண்ட்டை மட்டும் பார்க்க வேண்டாம் அந்த பையன் கேட்டுருந்தானே பார்த்துட்டு இருந்தானே அதை வந்து ஒரு மருதமிஸ்டையாக கூட பண்ணலாம் என்னென்ன இந்த ஒரு நிறைய கொலம் நடந்துட்டு இருக்கு இந்த கதைக்காக சொல்கிறேன் நான் அசிட் நிறைய கொல நடந்துட்டு இருக்கு யாரா குலம் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னோம்னா எவனோ ஒருத்தான் அப்பா அம்மாவாக பார்த்து குலம் பண்ணிட்டு இருக்கான் உ <laughs> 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 <laughs>

நம்ம சாதாரணம் அதே வந்து கொஞ்சம் இப்படி போன இப்படி இருக்கும் அப்படியே போன என்ன பிளே அப்படின்னு சொல்லி பண்ணோம்னா இந்த கதையை வந்து சொல்லும்போது இந்த கருணை கொடை அது இதெல்லாம் வந்து இதெல்லாம் இதுல அடிப்படையா வந்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதெல்லாம் மைண்டுக்கு வந்ததுனாலதான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவர் வெங்கடேஷ் குமார் சொன்னாரு வாகிலே அவர் அவரே சொன்னால் நல்லா இருக்கு அப்படின்னு அதை விட இதெல்லாம் சொல்கிறது தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னென்னா இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க இருக்காது தான் தொல் திருமாவளமுறை போராடி சொல்லிட்டு ஸோ அதனால தான் அவர் பொறுத்துமாக இருப்பார் அதே மாதிரி வெங்கடேஷ் வந்து என்னென்னா இன்னும் கூட அந்த படத்துக்கு வந்து நான் வந்து ஃப்ரீயாக நினச்சி கொடுத்தேன் என்னன்னா ஒரு பெரிய டைரக்டர் மாதவன் பி மாதவன் சார் எத்தனை சார் படங்கள் அவ்வளோ படம் நடிச்சிருக்காரு அவருக்கு வந்து நான் வந்து வந்து அவருக்கு கொஞ்சம் அந்த படம் வந்து பிஸ்னஸ் ஆகாத அளவுக்கு ஒரு சூழன் வந்துருச்சு பாஜராஜி ஒரு மூணு நாள் நடிச்சு கொடுத்தாரு அஞ்சு நாள் நடிச்சு கொடுத்தாருன்னா நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்து என்ன ஐயோ எவ்வளோ பெரிய டைரக்டர் அவர் எத்தனை சார் படங்கள் என்னென்ன படங்கள்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கஷ்டமும் இல்லை சார் நான் நடிச்சு கொடுக்குறாங்க எவ்வளோ நான் ஒன்றும் வேண்டாம் பொறுப்பு ரெண்டு சர்ட்டு ரெண்டு இது மட்டும் கொடுங்க ஆளுங்க சிலிண்ட் எனக்கு மட்டும் அது மட்டும் எடுத்து கொடுங்க போதும் அது இல்லை சார் எதா பணம் இல்லை வேண்டாங்க உங்களுக்கே சிரமத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதனால அஞ்சு நாள் அடித்து கொடுத்தேன் அப்புறம் பணம் ரிலீஸுக்கு டிஸ்ட்ரிபியூட்டரில் வாங்கிட்டேன் அதில் ஒருத்தன் வந்து கோயம்புத்தூர் ஏரியா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடியூசர்கிட்ட வந்து மாதவன் சார் அவர் தான் ப்ரொடியூசர் அவர்கிட்ட பயிர சார் வீட்டுக்கு வந்துருங்க கல்லில் அவர் கையால் வந்து தொட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும் செக்காக கொடுத்தேன் எனக்கு ஒன்றும் புரியல என்னென்ன ஒரு இது மாதிரி ராசிக்காக உங்கள் வீட்டில் வச்சு உங்கள் வீட்டை வந்து கையால் வாங்கிக்கிறேன்னு சொன்னேன் சரி ஏதோ ரொம்ப ராசிக்காக கேட்குற பொண்ணுக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த ஏரியா வாங்கிட்டு ஏரியா பண்ணி கவர் நீங்கள் போன அப்படின்னு கொடுத்ததை வாங்கி மாறவங்கிட்ட கொடுத்தேன்

என்ன சார் நீங்க தான் சொல்லி வாங்கி கொடுத்தேன் நீங்க தான் பணத்தை கொடுத்துருந்தோம் அந்த அஞ்சு லட்ச ரூபா ஏரியா கொடுத்தேன் நான் சொல்லி வாங்கி நீங்க கிழக்கு பார்த்து நின்னீங்களா உங்க கையால வாங்கினீங்களா வாங்க கொடுத்தீங்களா கிழக்கு பார்த்து நின்று உங்க கையால வாங்கி கொடுத்துருந்தீங்க அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருந்தேன்னா இப்ப இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அப்பதான் பயங்கர ஸ்ட்ராங் விட்டா அடுத்த படம் எல்லாத்தையும் ரெட் கார்டு கொண்டு நிறுத்திடுவாங்க வேற வரியே இல்லை பணத்தை கட்டிட்டு அவர் வந்து மாறம் சார் அழுகிறாரு எனக்கு என்ன எனக்கு ஃப்ரீயா நீங்க நடிச்சு கொடுத்தீங்க உங்களை போய் இப்படி அண்ட் கட்சி கட்ட வச்சு ஆனா அவரு ஜென்டில்மேன் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கப்புறமா அவருக்கு மனசே கேட்கல கொஞ்ச நாள் கழிச்சு படம் எல்லாம் ரிலீஸ் ஆகியதுக்கு அப்புறம் ஒரு சின்ன இடம் ஒன்று இருந்தது ஒரு சென்ட்ரோ ஒரு கம்மியா அத வந்து அந்த அளவு பணம் ஆகாது ஆனா எனக்கு ஹெல்ப் பண்ண வந்து நீங்க போய் கஷ்டப்பட்டீங்க அதனால் தயசு இந்த பக்கத்தை வச்சுக்கோங்க இந்த இடத்த வந்து நான் இல்லைன்னா எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அடுத்தடுத்து இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு கூட இருக்கு அவ்வளோ கஷ்டத்துல இருந்து அந்த எனக்கு கம்பேர் பண்ணி அதை கூப்பிட்டு போனார் அதுதான் அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு மற்றபடி இந்த படத்தில் வந்து எல்லாருமே கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்காங்க அதே மாதிரி வந்து ஒரு எய்மோடையே வந்து இந்த படத்தில் வந்து அந்த கதை எழுதினும் வந்து அந்த ப்ரொடியூசர் வந்து ஒரு வெயமோடு எழுதியிருக்காரு அது சுகுமார் வந்து ரொம்ப அந்த கதையை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இந்த டீம் எல்லாமே வந்து அந்த எலிட் இந்த டீம் இவங்க வேறு சார் அவங்க எல்லாமே எல்லாமே மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்காங்க ஸோ அதனால் படம் வந்து ரொம்ப நல்லா வரும் இந்த படம் தான் ஓடணும் இது ஓடினா எல்லாத்துக்குமே ஒரு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஸ்ரீகாந்த் பாட்டுக்கு ஜானி ரொம்ப நல்லா டான்ஸ் ஆனா இருக்கு அதுக்கே பார்த்து தெரிஞ்சுக்க நன்றி வணக்கம்